வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி பேசுகிறேன், சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு மலர் மருத்துவத்தோட மகிமையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அதாவது மலர் மருத்துவ மகிமைன்னு சொல்கிறத விட, இந்த மலர் மருந்து கொடுத்து ஒரு வயசு பொண்ணு ரொம்பவே மோசமான மனநிலைமைக்கு போய் அவங்கள எப்படி மீட்டு கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு வந்து ஒரு பத்தொம்போது வயசு தான் ஆகுது. ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப தைரியசாலி, நிறைய பேருக்கு ஆறுதல் சொல்வா, ஏதாவது கஷ்டத்துல இருந்தா. ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா துரு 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 துருன்னு வேலை பார்க்குற பொண்ணு, ஒரு கிராமத்து பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணு திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அவள் காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது இல்லை, ரொம்ப தூங்கிட்டே இருக்கா. ஒரு எட்டு மணி எட்டரை மணி ஆகுது. எப்பா எழுந்துச்சு நீ காலேஜ் போலையாடா அப்படின்னு கேட்டானா, இல்லைம்மான்னு சொல்லிட்டு ஊ ஆன்னு மட்டும் சொல்றா, பதில் சொல்ல மாட்டேங்கிறா, தூங்கிட்டே இருக்கா, கரெக்டாக குளிக்கிறது இல்லை, ஒழுங்கா அந்த நெயில் கட் பண்ணிக்கிறது இல்லை, ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லை, சாப்பிட மாட்டேங்கிறா, ஒரு மூலையிலேயே பயந்து பயந்து ஒதுங்கி இருக்கா. அப்புறம் வந்து யாராவது ஒரு பக்கத்துல போனான்னா கொஞ்சம் நம்ம காலை குறுக்கிக்கிட்டு, பக்கத்துல வர வேணாம், நான் பாட்டுக்கு என்னை விட்டுருங்களேன், என்னையே தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசு பிள்ளைக்குரிய எந்த இதுவும் இல்லாம அவ பாட்டுக்கு இருக்கா. இந்த அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குங்க இந்த மாதிரி ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணு இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணா அவங்க அப்பா பெத்த மனசு எப்படி இருக்கும்? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காங்க, கோயிலுக்கு கூட்டு போயிருக்காங்க, ஏதோ பரிகாரம் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே வந்து ஒத்து வரல. இந்த பொண்ணு எப்படியாவது ஆளாக்கணுமே, இன்னும் ரெண்டு வயசுல பாத்தீங்கன்னா அது கட்டி கொடுக்குற வயசாயிரும், இந்த மாதிரி ஒரு வயசு பொண்ணு தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்ன வந்து மீட் பண்ணாங்க, கான்டாக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க. நான் வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன். பேசுனா வந்து ஊ ஆன்னு மட்டும் சொல்றது, சரியா பதில் சொல்ல மாட்டேங்குது. எப்ப காலேஜுக்கு போறியாடா அப்படின்னு கேட்டா போறேங்க அப்படிங்கிறா, சாப்பிட்றியானா ஊ ஆங்கிறா ஆங்கிறா, பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. அப்புறம் அவங்க அப்பா அம்மாட்ட தான் கேட்டு ஒவ்வொன்றா இதெல்லாம் கேட்டுட்டு அந்த பொண்ணுக்கு வந்து மலர் மருந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். முதல்ல வந்து அந்த மலர் மருந்தை வந்து கொடுக்கும்போது அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கல, தட்டி விட்டுறா. சாப்பிடும் தண்ணியில கலந்து கொடுங்க அப்படின்னா தட்டி விட்டுறா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கே தெரியாம இதுலயாவது நீங்க கலந்து கொடுத்துருங்க, தண்ணியில கலந்து அதை ஊற்றி கொடுத்துருங்க, இல்லை சாப்பாட்டுல கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் அவ ஆக்டிவா பண்ண ஆரம்பிக்கிறா, காலையில சீக்கிரம் எந்திரிச்சிடுறா, கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 இப்ப அந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பியா இருக்கா. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்றரை மாசம் இருக்கும், ஒன்றரை மாசம் கொடுத்துருப்போம். ரொம்ப ஹாப்பி அவங்க வீட்டுல வந்து. இப்ப அந்த பொண்ணு நல்லா நார்மலா இருக்கா. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த மாதிரி கூட மலர் மருந்து வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இந்த மாதிரி கேரக்டர் வந்து ஒன்றும் சைக்காட்டிக் டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போவாங்க. அவங்க ஏதாவது மருந்து கொடுத்தான்னா அது கொஞ்சம் செடேட்டிவாக தான் இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரமாலாம் வர முடியாது. நம்ம சைக்காட்ரிக்னு போனாலே கொஞ்சம் லாங் ட்ரீட்மெண்ட் இருக்கும், கவுன்சிலிங் அடிக்கடி போக வேண்டியிருக்கும். ஆனால் இந்த அவங்களுக்கு கொடுத்த ஒரு மலர் மருந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துலேயே இவ்வளோ சேஞ்சஸ் வந்து அவங்களாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்க பேரண்ட்ஸுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நானுமே இந்த மலர் மருந்து மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக இந்த பொண்ணோட ரிசல்ட் பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த மாதிரி யாருக்காவது ரொம்ப மனசு கஷ்டம், மனசு டிப்ரெஷனாக இருக்காங்க, சிலருக்கு வந்து அடிக்கடி ரொம்ப கோவம் வருது, ரொம்பவே ரொம்ப கொஞ்சம் வேற மாதிரி ஃபீல் பண்றாங்க அப்படின்னா வந்து நீங்க தாராளமா இந்த மலர் மருந்து சஜஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அங்கே தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து மலர் மருந்துல முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து இருக்குங்க, முப்பத்தெட்டு வகையான கேரக்டர் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சூட்டபிளான மலர் மருந்து கொடுக்கும்போது ஒரு ஒரு மாசத்துலயே இல்லை ஒரு வாரத்திலேயே கூட ரிசல்ட் கிடைக்க ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கு. நீங்க தாராளமா ஏதாவது டவுட் இந்த மாதிரி இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.